Experience the next level of imaging with the Vivo X hundred series. Buy now.
What the hell is happening here?
The prison is under attack!
அவனுக்கு என் கண்ணில் பயம் தெரியாத வரைக்கும் தான் என் குழந்தை safe.
Bigg Boss season seven Tamil இறுதி கட்டத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய Archana-க்கு சப்போர்ட்டும் சரி வாக்குகளும் சரி இதுவரைக்கும் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமான அளவுல வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் அவங்க பெய்ட் பிஆர்ஓ வச்சுதான் அதிகமான ஓட்டு வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களும் போயிட்டு இருந்துச்சு. இல்ல இல்ல உண்மையாவே அவங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குங்க, அதனாலதாங்க அதிகமான ஓட்டு வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, இப்போ உண்மையாவே அவங்களுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவங்க டைட்டில் வின்னர் ஆனா மட்டும்தான் அது உண்மை அப்படின்றத நிரூபிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இவங்க மேல வச்ச நம்பிக்கை மாதிரி தான் விசித்ரா மேல மக்கள் அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தாங்க, நல்ல சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் யாரும் எதிர்பார்க்காத வகையில குறைவான வாக்குகள் அடிப்படையில அவங்க வந்து எலிமினேட் ஆயிருந்தாங்க. இதை வந்து ரசிகர்களால ஏற்றுக்கொள்ள முடியல. என்னங்க இது, ஒரு டைட்டில் வின்னர் ஆகிற அளவுக்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டன்ட் வந்து வெளியேற்றிட்டீங்க, அட்லீஸ்ட் அவங்க வந்து டாப் த்ரீ கண்டஸ்டன்ட்லயாவது வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி. மேலும் இந்த ஓட்டிங் அடிப்படை அப்படின்றதே வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு. அப்போ வந்து உண்மையாவே வந்து சேனல் உள்ள ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா, இல்ல இந்த ஓட்டு அப்படின்றது வந்து பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் வந்து மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ இந்த ஓட்டிங் சிஸ்டத்தை வச்சு யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றதே நம்ம கணிக்க முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்துச்சு. அப்படி இந்த ஒரிஜினல் ஓட்ஸை வச்சு பார்த்தோம்னா அப்ப அர்ச்சனா தான் வின் பண்ணுவாங்கன்னு இப்ப நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பொய்யாகுது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாயிருக்கு. இப்படி அர்ச்சனா பெய்ட் பிஆர்ஸை வச்சு அதிகமான வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பட் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கிறதுன்றது உண்மையா தான் இருக்கு. அது நிறைய இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. இப்போ bigg boss வீட்டுக்குள்ள ஃபைனல் வீக் அப்படின்றதுனால நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம், அதாவது வெளியே போன கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டா உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அதிகமா நிறைய பேர் வந்து மாயா கிட்ட போய் பேசினாங்க. மாயா கிட்ட போய் அவங்க பேசின விஷயங்கள் எல்லாமே உனக்கு உள்ள நடக்கிறது மாதிரியே வெளியில இருக்குன்னு நினைச்சுக்காத, எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, அதிகமா வந்து பாத்தீங்கன்னா Archana-க்கு தான் சப்போர்ட் இருக்கு, உன்னோட பேருன்றது ரொம்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு, உன்னோட இண்டிவிஜுவாலிட்டி கேம்ன்றதே வந்து நீ இழந்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி மாயாவை குழப்பி விட்டாங்க. மாயாவை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அர்ச்சனா கிட்ட இவ்வளவு நாளா நல்லா ஃப்ரெண்டா தான் கொஞ்சம் நாட்களா வந்து பழகிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இந்த விஷயங்கள்லாம் கேட்ட பிறகு நம்ம வந்து இது சரியில்லை அப்படின்றத உணர்ந்து அர்ச்சனா கிட்ட போய் டிஸ்கஸ் பண்றாங்க. என்னன்னா, அர்ச்சனா உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, நீ வேற ஒரு கேட்டகரி, நான் ஒரு வேற கேட்டகரி, நீ எங்கேயோ இருக்க, நீலாம் ஓட்டு வாங்கிக்கிட்டு அதிகமான ஓட்ஸ் வாங்குற, என்னோட ஓட்டிங்ஸை பாரு, நான் எங்கேயோ இருக்கேன், அதனால உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, என்னோட இண்டிவிஜுவாலிட்டி கேமுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக போய்கிட்டு இருக்கேன், நான் என்னோட கேமையே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கிட்ட போய் சொல்றாங்க. இப்படி இந்த நிலைமை போயிட்டு இருக்கும்போது ஜோவிகா வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டா வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து கொளுத்தி போட்டாங்க.
உள்ள போன உடனே தினேஷ் கிட்ட போயிட்டு, நீங்க வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் மாதிரி இல்லைங்க, நீங்க வந்து ஏதோ கூட்டத்தில் கோயந்தா போற மாதிரி தான் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படிதான் வெளியில தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அடுத்தது மாயா கிட்ட போறாங்க. மாயா கிட்ட போய், என்ன மாயா இவ்வளோ நாள் இருந்த ஒரு மாயாவை நாங்கள் இப்போ பார்க்க முடியலையே, நாமெல்லாம் மொத்தமாக சேர்ந்து இருக்கும் போது அர்ச்சனா தான் நம்மளோட எதிரி அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பனண்டான சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்ப, இப்போ என்னடானா சுவரும் சுண்ணாம்புன்ற மாதிரி பயங்கரமாக ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ எதுக்காக நீ அர்ச்சனா கூட ஃப்ரெண்டாக பழகிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதுவும் இல்லாமல் மாயா நீ வந்து உன்னோட இண்டிவிஜுவாலிட்டி அப்படி வந்து இழந்துக்கிட்டு இருக்க, உன்னோட கேமே வந்து ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி மேலும் அவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. இதோட வெளிப்பாடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட போய் மாயாவும் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ அர்ச்சனா வந்து இந்த ஒரு விஷயத்தினால மென்டலி வந்து ரொம்ப லோ ஆயிட்டாங்க. அதாவது ஆல்ரெடி bigg boss வீட்டில் நிறைய கண்டஸ்டன்ட் இதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதிகமான உனக்கு ஓட்டு கிடைக்குதுன்னா நீ வெளியில நிறைய பிஆர்ஸ் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஓட்ஸை வந்து வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா மேல குற்றம் சாட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மென்டலி லோவான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இப்போ தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்து மாயா பேசும்போது அவங்களுக்கு வந்து அதிகமா மென்டலி வந்து ரொம்ப அவங்க லோ ஆயிட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது வெளியில ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் bigg boss சீசன்லயே நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருந்த ஓவியாக்கே வந்து அதிக அளவு ஓட்டு வரல. அதாவது அர்ச்சனாவை கம்பேர் பண்ற அளவுக்கு அதிகமான ஓட்டு வரல, அர்ச்சனாக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய ஓட்டு வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. இதுக்கு அர்ச்சனாவோட ஃபேன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, டே அர்ச்சனாவே ஓவியாவோட ஃபேன் தாண்டா, இங்க பாரு ஓவியாவை பத்தி அர்ச்சனாவே சில விஷயங்கள் பேசியிருக்காங்கன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்த சில வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபைனலா பிக் பாஸோட இறுதி கட்டம் அப்படின்றது வந்து டைட்டில் வின்னர் யாராக வாய்ப்பு இருக்கு, மாயா வருவாங்களா இல்ல அர்ச்சனா வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. bigg boss வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சம் கண்டஸ்டன்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாயா தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்ல அர்ச்சனா ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே கேள்விதான் வந்து வெளியிலையும் எழுந்திருக்கு, மாயா வந்து டைட்டில் வின்னர் ஆவாங்களா அர்ச்சனா வந்து ஆவாங்களா அப்படின்னு. நீங்க யாரு நினைக்கிறீங்க, யார் டைட்டில் வின்னர் ஆனா நல்லா இருக்கும்? இல்ல சப்போஸ் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி நடக்காம வேற யாராவது டைட்டில் வின்னர் ஆனாங்க அப்படின்னா நீங்க அடுத்த சீசன் வந்து பாப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
Experience the next level of imaging with the Vivo X hundred series. Buy now.
What the hell is happening here?
The prison is under attack!
அவளுக்கு என் கண்ணில் பயம் தெரியாத வரைக்கும் தான் என் குழந்தை சேஃப்.